ஒரு பத்திரிக்கை ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாட்டா நீ. மொகரையும் போடாங்க.
நீங்கள் எப்பயுமே வந்து செய்தியாளர் ரொம்ப இணக்கமாக இருப்பீங்க. ஆனால் கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி அது வந்து ஒரு பெரிய வைரல்.
அது செய்தியாளர்கள்ட்ட இணக்கமாக இருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, ஒரு தன்மையாக இருக்கு இல்லையா? தர்க்கம் செய்யக்கூடாது. முன்னாடி நிற்கிறவங்க வந்து யாருன்னு பார்த்து பேசணும். நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறிய, கூலிக்கு வேலை செய்கிறீங்க. நான் அண்ணன் எல்லாத்தையும் விட்டு கொள்கை உங்களுக்கும் சேர்த்தான் போராடுறேன். நீங்கள் எதை கேட்கணும் எப்படி கேட்கணும்னு இருக்கு. ஒரு தலைவர் தினம் சந்திக்கிறோம், எல்லார் மேலேயும் கோவப்படுறலையே. அப்போ அவர் என்ன கேள்வி கேட்குறாருன்னு பாருங்க. அவர் தவறாக கேள்வி கேட்குறாரு, நம்ம சொல்கிற பதிலை உள்வாங்காம ஒரு மரியாதையாக பேசுங்கன்றப்பல. இது நம்ம மரியாதை கெட்டவன் மாதிரியும் அப்போ கோவம் வராதா? நான் வந்து ஆசிரமங்கள்லையும் மடங்கள் இருந்து வரல, இந்த மண்ணில் இருந்து போயிருக்கேன். எப்படிப்பட்ட ஊருன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு காட்டான் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை கட்டுப்படுத்தி பக்குவப்படுத்தி நாங்கள் ஒரு மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு இவர் வந்து இப்படி பேசிடக்கூடாது. பேசுகிற ஆள் யார், எந்த நிறுவனம், என்ன நோக்கத்துக்காக பேசுகிறாருன்னு தெரியாமல் நம்ம கோபப்படல. நீங்கள் ஒரு கட்சி சார்ந்து இருந்துக்கிறீங்க, உங்கள் கருத்தை எனக்குள்ள திணிக்க நினைக்கிறீங்க, அது ஏற்புடையது இல்லைல்ல. அதனால வர்ற கோபம்தான். அதுக்காக எல்லாரும் இப்போ இத்தனை இத்தனை பார்க்குறேன், எல்லாரும் மதித்து பேசுகிறோம். எப்போவாவது அப்படி நடந்துக்கிற வேண்டிய அவசியத்தை உருவாக்குறாங்க. அது ஒரு நல்ல பதிலுங்கிறது அழகான கேள்வியினுடைய குழந்தை தான் நல்ல பதில். நீங்கள் நல்ல கேள்வியை வைங்க, நான் நல்ல பதிலை சொல்லுவேன். அதை விட்டு இப்படி நீங்கள் கேட்கும்போது அதை விட்டு அவர் கேட்கறது பதில் சொல்லுவேன். தேர்தல் ஆணையம் சொல்லிருச்சு, அப்போ எஸ்ஐஆர் அந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தத்தை நிறைவேற்றாமல் என்ன செய்ய முடியுங்கிறப்ப இப்போ தேர்தல் ஆணையம் தான் சொல்லுது, வாக்கு காசு கொடுக்கறது வாங்குறதும் குற்றம், ஓராண்டு சிறைன்னு. ஏன் கொடுக்குற? தேர்தல் ஆணையத்தை அரசுக்கு கீழே இயங்குதா? தேர்தல் ஆணையத்துக்கு கீழே அரசு இயங்குதா? தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது அரசா, இல்லை அரசை ஆளுகிற தலைவர்களை முதல்வர் பிரதமர் தேர்தல் ஆணையர் நியமிக்கிறாரா? நீங்க சொல்லுங்க. தேர்தல் ஆணையத்துக்கு தேர்தல் அறிவிச்சிட்ட பிறகு இந்த நிர்வாகம் அதிகாரம் அதுகிட்ட போகும். தேர்தலே அறிவிக்கல, அப்புறம் தேர்தல் ஆணையம் சொல்லிச்சு நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன்னா எப்படி? அப்ப நீங்க சொல்றதை நான் தவறா சொல்றையே, அப்படி சொல்லாதேன்னா அதை கேட்கணும்ல. அதுக்கு விட்டுட்டு மரியாதையா பேசுங்க அப்படின்னோன்னா அப்போ கோவரதான செய்யும். கோவப்படுற அப்படின்னா, நான் கோவப்படலைன்னா ஏன் இந்த வேலை செய்கிறேன்? இப்போ இங்கே இருக்கேன்னா, அன்னைக்கு தூத்துக்குள்ள இருந்தேன்னா, இப்போ நாளைக்கு காரைக்குடி போகிறேன்னா ஏன் ஊர் ஊராக ஓடி போய் வேலை செய்யணும்? கோவப்படலை நான் கோடம்பாக்கத்துலேருந்து நல்லா படம் எடுத்து பழிச்சிட்டு இருந்திருப்பேன்ல. கோவம் தான் என்னை கொண்டாந்து இங்கே நிறுத்திருக்கு. அப்புறம் கோவப்படாத கோவப்படாத அப்படின்னா எப்படி? என்னை கோவப்படாமல் பார்த்துக்கிறீங்க.